ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மல்லி விதை கற்கண்டு இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. உங்களுடைய நரம்புகளில் அடைப்பு இருந்துச்சு அப்படின்னா அதை சாதாரணமாக நினச்சி அலட்சியமாக படுத்தாதீங்க. உங்கள் நரம்புகளில் எப்போ கெட்ட கொலஸ்ட்ரால் தேங்க ஆரம்பிக்குதோ அதை உடனே வந்து வெளியேற்றணுங்க. இல்லை அப்படின்னா அது உயிருக்கே வந்து ஆபத்தாக முடிஞ்சிடும். நம்மளுடைய இதயத்திற்கும் மூளைக்கும் ரத்தத்தையும் மற்ற ஊட்டச்சத்துக்களையும் எடுத்துகிட்டு போகிற இந்த ரத்த நாளங்களில் கொழுப்பு தேங்க ஆரம்பிக்கும் போது அதை அடைப்பை வந்து உண்டு பண்ணிடும். அப்படி ரத்த நாளங்களில் கொழுப்பு அடைச்சிட்டு இருந்துச்சுன்னா உடலில் ஒட்டுமொத்த உறுப்புகளும் ரத்த ஓட்டம் சிறப்பாக கிடைக்காதுங்க. ரத்த ஓட்டத்தில் வந்து தடை ஏற்படும். ரத்த ஓட்டம் சரியாக இல்லை அப்படின்னா நமக்கு சில அறிகுறிகளை காட்டும். அப்படி இருந்தது அப்படின்னா நம்ம இன்னைக்கு வீட்டில் ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியை குடித்தாலே போதும், நரம்புகளில் உண்டான அடைப்பு நீங்குங்க. நரம்புகளில் அடைப்பு இருக்கிறதை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதனுடைய அறிகுறி என்ன அப்படின்னா உங்களுடைய இதயத்திலிருந்து ஆக்சிஜன் நிறைஞ்ச ரத்தத்தை மூளைக்கு எடுத்துட்டு போகிற அந்த ரத்த நாளங்களில் கொழுப்பு தங்கி இருந்துச்சுன்னா மூளைக்கு சரியாக ரத்தம் கிடைக்காதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கவாதம் வரக்கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. மூளைக்கு எப்போ ஆக்சிஜனும் ரத்தமும் குறைவாக கிடைக்கோ அப்போ மூளைக்கு பாதிப்பை வந்து ஏற்படுத்தணும். அதனால் பக்கவாதம் வருங்க. எல்லா உறுப்புகளுக்கும் சீராக ரத்த ஓட்டம் இருந்ததுன்னா உடல் ஆரோக்கியமாக எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆனால் கொழுப்பு தேங்கி அடைப்பை உண்டு பண்ணும்போது உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் நிறைந்த ரத்தம் நல்லா கிடைக்காதுங்க. அதனால் உடம்புல எப்போதுமே வந்து தெம்பே இல்லாமல் இருக்கும். எப்போதுமே பார்த்திங்கன்னா சோர்வாகவே இருக்கும். ரத்த ஓட்டம் நல்லா இருந்ததுன்னா சுவாசிக்கிறதுலேயும் சிறப்பாக இருக்கும், எந்த ஒரு சிரமமும் இருக்காது. ஆனால் ரத்த நாளங்களில் கொழுப்பு படிஞ்சதுன்னா போதுமான ரத்த ஓட்டம் கிடைக்காதுங்க. அதனால் அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுவாசிப்பதிலும் சிரமம் ஏற்படும், மூச்சு விடுறதுலையும் சிரமம் இருக்கும். இதுதான் நரம்பு அடைப்போட அறிகுறிங்க. கீழ் முதுகு பகுதியிலிருந்து அந்த வலி வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா ரத்தம் சரியாக கிடைக்காம அடைப்பு ஏற்பட்டிருக்குங்க. முதுகு தண்டு வளத்துக்கு அந்த மத்தியில் அந்த இடையில இருக்கக்கூடிய அந்த வட்டு பகுதி உடைய ஆரம்பிக்கும். அப்போ அப்படி உடையும் போது பார்த்திங்கன்னா கை மற்றும் கால் நரம்புகளில் அடைப்பு இருந்ததுன்னா கைகால் மரத்து போகிற மாதிரி உணர்வு இருக்குங்க. கைகால தசையை வந்து கடுமையான அந்த வலி, கைகால் தசைகளில் வந்து கடுமையான வலி இருக்கும். அதே மாதிரி இதயத்துக்கு போகக்கூடிய இரத்த நாளங்களில் அடைப்பு இருக்கும்போது நெஞ்சில் அழுத்தம் இருக்குங்க. இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுடைய இதயத்துக்கு போகிற நரம்புகளில் கொழுப்பு அதிக அளவு வந்து தேங்கி அடைப்பு உண்டு பண்ணியிருக்குன்னு அர்த்தங்க.
இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மாரடைப்பு வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குதுங்க. உங்கள் உடம்புல எந்த இடத்துல அடைப்பு இருந்தாலும் அதை வெளியேற்றுறதுக்கு தான் நம்ம இந்த ரெமடியை வந்து ரெடி பண்ணுறோம். நீங்கள் இதை வந்து குடித்த 2 மணி நேரத்துலையே உங்களுடைய நரம்புகளில் உண்டான அடைப்புகள் எல்லாமே வந்து கரைஞ்சி வெளியேறிடுங்க. இப்போ அது எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னா, மல்லி விதை ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. மல்லி விதை அப்படிங்கிறது எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய மசாலா பொருள் தான். ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் போதும். இதை வந்து ஒரு 2.5 டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா அடுப்பில் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்கங்க. 2.5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து 1 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லாவே கொதிக்க விடுங்க. இந்த கொத்தமல்லி விதையில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் சி சத்து வந்து நிறையவே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் நார்ச்சத்து இருக்கிறதுனால இந்த நார்ச்சத்து உங்களுடைய நரம்புகளில் உண்டான அடைப்புகளை உடனடியாக போக்கிருங்க. உங்கள் உடம்புல உள்ள அங்கங்கே தேங்கியுள்ள கெட்ட கொழுப்புகளையும் பார்த்தீங்கன்னா உடனடியாக கரைச்சி வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த மல்லி விதையில் இருக்குதுங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து விதை எடுத்துட்டாலே போதும். நரம்புகளில் அடைப்பை போக்கி நரம்பு சம்பந்தமான எல்லா நோய்களையுமே போக்கக்கூடியது இந்த மல்லி விதைங்க. நரம்பு அடைப்பை வந்து சாதாரணமாக நினைக்காதீங்க. அதை வந்து இந்த சிம்பிளான ரெமடியை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கி நரம்பு நல்லா செயல்படுங்க. ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவதை வந்து தடுக்குங்க. இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து உங்கள் டேஸ்ட்டுக்காக வேண்டி நீங்கள் கற்கண்டு சேர்த்துக்கோங்க. இதை எப்படி எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. தொடர்ந்து 7 நாளைக்கு வந்து நீங்கள் குடிக்கணும். இந்த மாதிரி 7 நாளைக்கு தொடர்ந்து குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்குங்க. ரத்த நாளங்களில் கொழுப்பு அதிகமாக யாருக்கெல்லாம் படியும் அப்படின்னா சர்க்கரை நோய் உள்ளவங்க, அதிக புகை பிடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்க, மன அழுத்தம் உள்ளவங்க, அதிக கெட்ட கொழுப்பு உள்ளவங்களுக்கு நரம்புகளில் அந்த கொழுப்பு படிஞ்சு அடைப்பை வந்து உண்டு பண்ணுங்க. இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க எல்லாருமே வந்து தாராளமாக வந்து இந்த மல்லி விதையை வந்து எடுத்துக்கிடலாம். மல்லி விதையை கொதிக்க வச்சு வடிகட்டி பனங்கற்கண்டு போட்டு சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி குடிங்க. நரம்பு சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வராதுங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.